எல்லா நேயர்களுக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு infertility, that is குழந்தையின்மை அப்படிங்கிற ஒரு வைத்தியத்துக்கு நீங்கள் எல்லாருமே சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய ஆராய்ச்சிகள் வீட்டில் செய்வீங்க. நம்ம எங்கே போகணும், யாரை நம்பி போகணும், அவங்களுக்கு அந்த துறையில் அனுபவம் இருக்குதா, அவங்க இது வரைக்கும் செய்திருக்கிற சாதனைகள் என்னென்ன, அவங்க கிட்ட போனால் நம்ம குறைகள் தீருமா, நம்ம குடும்பத்துக்கு ஒரு குழந்தை கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பணம் எவ்வளோ செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணிட்டு முடிவு எடுத்துட்டு பல இடத்துல போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு கருத்தரிப்பு மையத்தை தேர்ந்தெடுத்து வரீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய infertility சென்டர்ஸ் நாங்களும் இந்த ஒர்க்கை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல வந்திருக்கிறாங்க. பட் ஆனால் ஒரு நாலஞ்சு பாயிண்ட்ஸ் நீங்கள் உங்களுக்கு முன்னிறுத்தி பார்க்கணும். அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம இந்த துறையில் இவங்களுக்கு தேவைப்பட்ட அனுபவம் இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஆர்சியில் நம்மளுக்கு ஒரு இருபத்தி ரெண்டு வருஷம் அனுபவம் இருக்குது இந்த துறையில், குழந்தையின்மை சிகிச்சை துறையில். அடுத்தா போல இவங்கள்ட்ட அதுக்கு ஏற்ற மாதிரி வைத்தியர்கள், மருத்துவர்கள் இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஏஆர்சியில் பார்த்தோம்னா நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு முப்பது பிரான்ச்சஸ்க்கு மேலே இருக்குதுங்க. அண்ட் எல்லா பிரான்ச்சஸ்லுமே நம்மளுக்கு ஒரு நல்ல fertility கன்சல்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் எந்த பிரான்ச் ஆஃப் ஏஆர்சியில் உள்ளே போனீங்கன்னாலும் உங்கள் குறைகளை தீர்க்கிறதுக்கு, உங்களுக்கு இருக்கிற கொஸ்டின்ஸை ஆன்சர் பண்ணுறதுக்கு அங்கே ஒரு கன்சல்டன்ட் எப்போதுமே உங்களுக்காக இருக்கிறாங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இவங்க பண்ணியிருக்கிற சாதனை என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது வரைக்கும் ஒரு லட்சத்துக்கும் மேலே அனுபவமான பேஷண்ட்ஸை நம்ம பார்த்துருக்கோம். அந்த பேஷண்ட்ஸ் எல்லாம் நம்மக்கிட்ட வந்து வைத்தியம் பார்த்துக்கிட்டு சாட்டிஸ்ஃபைடாக வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. நம்ம கிட்ட ஒரு ஐம்பதாயிரம் மழலை செல்வங்களும் பிறந்திருக்கிறாங்க இது வரைக்கும். நாலாவது பார்த்தீங்கன்னா ஓகே, நம்மளுக்கு ஏற்கனவே இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, நம்ம இவங்களை நம்பி போகிறோம், நம்மளுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, இவங்க எவ்வளோ தூரம் அதுக்கான வெற்றி வாய்ப்பு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வர பேஷண்ட்ஸ்க்கு நம்ம மினிமம் ஒரு அறுபதுலேருந்து எண்பது சதமானம் வரை வெற்றி வாய்ப்பு நம்ம முதல் தரவையிலே நம்ம கொடுக்குறோம். சில பேஷண்ட்ஸ்க்கு ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் நம்ம எடுத்து பார்த்து அவங்களுக்கு அடுத்த ட்ரையில் நம்ம எப்படி பாசிட்டிவ் ப்ரெக்னன்சி கொடுக்கலான்ற எல்லா முயற்சிகளையும் நாங்கள் மேற்கொள்கிறோம். ஐந்தாவது பாயிண்ட், எல்லாத்தையும் நம்ம சரி பண்ணியாச்சு, இப்போ எங்கே போகணும்னு தெரிஞ்சாச்சு, யாரை பார்க்கணும்னு தெரிஞ்சாச்சு, நம்ம இவங்க சக்ஸஸ் ரேட்டை பற்றி தெரிஞ்சாச்சு. இப்போ கடைசியாக என்ன, பணம். ஃபைனான்சியலி எங்களுக்கு இவ அங்கே போய் ஜாஸ்தி செலவாகுமான்னு. இப்போ ஏஆர்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு மாபெரும் சலுகை உங்களுக்காக அறிவிச்சிருக்கிறோம். IVF சிகிச்சையில் ஒரு லட்சம் ரூபாய் வரை சலுகை இப்போ அறிவிச்சிருக்கிறோம். நீங்கள் இந்த சலுகையை உடனடியாக கொஞ்சம் பயன்படுத்திக்கிட்டு எந்த பிரான்ச் ஆஃப் ஏஆர்சியில் உள்ளே போய் உங்கள் பேர் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இல்லை கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பரில் உங்கள் பேரை ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டீங்கன்னா எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வந்து முன்ப முன்பதிவு செஞ்சுக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு இந்த சலுகைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குழந்தை இல்லை அப்படிங்கிற கவலையை போக்குறதுக்கு நீங்கள் ARC ரெண்டு பேரும் சேர்ந்து முயற்சி செய்வோம். அதனால் தாமதிக்காமல் வைத்தியத்துக்கு முன் வாங்க. Thank you, வணக்கம்.